திருப்பரங்குன்றத்தில் போட்டா போட்டி. திருப்பரங்குன்றம் சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் மே பத்தொன்பதுல நடக்க இருக்கிறதுனால அத்தொகுதி மக்கள் கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற குஷியில இருக்கிறாங்க. மதுரை மாவட்டத்தில் பெரிய சட்டசபை தொகுதிகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் விருதுநகர் லோக்சபா தொகுதிகளில் வருது. இங்கு திமுக கூட்டணியில காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூர் போட்டியிடுறாரு. அவர் எதிர்த்து அதிமுக கூட்டணியில தேமுதிக வேட்பாளர் அழகர்சாமி களத்துல இருக்காரு. அழகர்சாமி திருப்பரங்குன்றம் தொகுதியை சேர்ந்தவர். மாணிக்கம் தாக்கூர் ஏற்கனவே விருதுநகர்ல போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. இதனால இருவருக்கும் இடையே கடும் போட்டி நிலவுது. ஒரு ஓட்டின் மதிப்பு எவ்வளவு பெரியது அப்படிங்கிறது குறித்து தேர்தல் கமிஷன் சார்பில் என்னதான் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்தாலும் இன்னும் சில நாட்கள்ல ஓட்டுப்பதிவு நடக்க உள்ள சூழ்நிலையில கட்சிகளின் பட்டுவாடா எப்போதுன்னு மக்கள் எதிர்பார்ப்புல இருக்காங்க. இந்த நிலையில திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலும் மே பத்தொன்பதுல நடக்குது. ஏற்கனவே இந்த தொகுதியில திமுக வேட்பாளராக இருந்த மருத்துவர் அணியைச் சேர்ந்த DrSaravanan மீண்டும் சீட்டு பெற முயற்சி செஞ்சுட்டு வர்றாரு. அதே நேரம் திமுக முக்கிய நிர்வாகிகளும் இங்கு போட்டியிட காய் நகர்த்திக்கிட்டு வர்றாங்க. அதிமுகவில் மாவட்ட செயலாளர் ராஜன் செல்லப்பாவின் தீவிர ஆதரவாளர்கள் வழக்கறிஞர் அணியைச் சேர்ந்த ரமேஷ் போட்டியிட காய் நகர்த்துறாரு. ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளரான முத்துராமலிங்கமும் சீட் கேட்கிறாரு. மாவட்ட செயலாளர் பரிந்துரையை கட்சி தலைமை பரிசீலிக்குங்கிறதுனால ரமேஷுக்கு சீட்டு கிடைக்கிறதுல ரூட்டு கிளியரா இருக்கிறதா அக்கட்சி தெரிவிக்கிறாங்க. யார் போட்டியிட்டாலும் ஏப்ரல் பதினெட்டுக்கு முன்னாடி ஒரு மழையும் மே பத்தொன்பதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு மழையும் இந்த தொகுதியில பொழிவதற்கான கரு மேகங்கள் சூழ்ந்திருக்கிறதுனால இந்த தொகுதி வாக்காளர்கள் கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற உற்சாகத்துல இருக்கிறாங்க. ஆட்சியை தக்க வைக்க குறைஞ்சபட்சம் பத்து தொகுதியில கைப்பற்றியாக வேண்டுங்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால தங்களுக்கு சாதகமான திருப்பரங்குன்றத்துல அதிமுகவின் அதிதீவிர கவனம் செலுத்த இருக்காங்க.